அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கதறி கதறி அழுதாலும் இவை நடந்தே தீரும் அக்டோபர் மாதத்தில் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் உருவாகுகின்றன. அதில் முதன்மையாக 9இல் உச்சம் பெறுகிறார் குரு. ராசியின் அதிபதியான செவ்வாய் இந்த மாதத்தின் இறுதியில் ஆட்சி பலம் பெறப்போகிறார். இப்படி பல நல்ல மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வேளையில் சூரியனின் நீச்சம், சுக்கிரனின் நீச்சம் என சில கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்குகின்றன. எனவே இந்த வேளையில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படும் போது சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுவது, உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக இந்த வேளையில் அலைச்சல் அதிகரிக்கும், பயணங்கள் அதிகரிக்கும், உடல் சோர்வு ஏற்படுவதோடு ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்கள் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது நல்லது. அதை தவிர வீண் விரய செலவுகள் அதிகமாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாகவே இருக்கிறது. எனவே வீண் விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் விருச்சிக ராசிக்காரர்கள் அணுகுவது நல்லது. அதை விட ஜான் ஏறினால் முழம் சறுக்கும் என்று சொல்ல வரக்கூடிய வகையில் உங்களுடைய வளர்ச்சியை கண்டு மற்றவர்கள் போட்டி பொறாமை கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் தேவையற்ற போட்டிகள் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது தேவையற்ற பொறாமைகள் காரணமாக கண் திருஷ்டி உள்ளிட்ட சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் போட்டிகளையும் பொறாமைகளையும் குறைக்கக்கூடிய வகையில் சில மாறுதல்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் சில விஷயங்களில் இது போன்ற நிகழ்வுகளில் நிச்சயமாக தவிர்க்க முடியாத ஒரு சூழலாகவும் தான் பார்க்கப்படுகிறது. இவை அனைத்தையும் காட்டிலும் திடீர் செலவு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. திடீரென கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. எனவே இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்கள் இது போன்ற நிகழ்வுகளில் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் மூலம் பல்வேறு வகையான சிரமங்களையும் தடைகளையும் தவிர்த்து முன்னேற்றம் நிறைவாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். எனவே இந்த வேளையில் எதை செய்தாலும் அதை ஒரு முறைக்கு இருமுறை நன்கு யோசித்து ஆலோசித்து பிறகு செய்வதால் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சிரமங்களையும் களைந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பெரும்பாலும் விரயஸ்தானமாகிய 12இல் வலம் பெறுகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் ஜென்மத்திற்குள் ஆட்சி பலம் பெறுகிறார். ராசியின் நாதர் மிக சிறப்பான இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளை என்பது உறுதியாகவே குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது நிறைந்த வகையில் சுப நிகழ்வுகளை அற்புதமாக கைகூடக்கூடிய சிறப்பான தருணமாக உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு மாற்றி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடுவதோடு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான நெருக்கடிகள், காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை விலகி முன்னேற்றம் நிறைவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ராசியின் அதிபதியான செவ்வாய் இந்த வேளையில் ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெறப்போகிறாருங்க. எனவே ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பாராத பல திருப்பங்கள் உண்டு. வீண் விரய செலவுகளை முதலீடாக மாற்றுவதோடு மட்டுமல்லாது தங்களுடைய பெயரில் உறுதியாகவே அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய அளவிற்கு மிக அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். சுமார் 4 மாத காலங்கள் அங்கு உச்சம் பெற்ற அமைப்பில் பிறகு வக்ரகதியில் அஷ்டமத்திற்கு வந்து முறையாக மீண்டும் 9ஆம் இடத்தில் உச்சம் பெறப்போகிறார். எனவே ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு பகவான் 5 மற்றும் 2ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் உச்சம் பெறுவது என்பது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவதோடு குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானின் சுப பார்வை ஜென்மராசிக்கு அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. எனவே உறுதியாக தொட்டதெல்லாம் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அபரிவிதமான வளர்ச்சியை காண்பதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். எண்ணங்கள் அனைத்தும் முற்றிலுமாக கைகூடுவதோடு இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாகவே உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தை சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக நிச்சயமாக மாற்றிக்கொள்ள முடியும். பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள் போன்றவற்றை தவிர்த்து உற்சாகத்தோடு மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சனி பகவான் 5இல் வக்ரம் பெற்றிருக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் 3 மற்றும் 4ஆம் இடத்தின் அதிபதியான சனி வக்ரம் பெற்றிருப்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது.
ஏனென்றால் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிக்கல்கள் விலகும். சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் அனைவரின் ஒத்துழைப்பு கிடைப்பதோடு தொட்டகாரியம் அனைத்தும் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திட்டமிடுதலை காட்டிலும் மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல்வேறு வகையான பணிகளை செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து பல நல்ல மாற்றங்களும் வாய்ப்புக்கான சிறப்பான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுகஸ்தானமாகிய 4இல் ராகு இருப்பது நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. அதே சமயம் தொழில் ஸ்தானத்தில் கேது இருப்பது உறுதியாக வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. 4இல் ராகு இருப்பதால் அலைச்சல் அதிகரிக்கலாம், ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படலாம், எதிர்பாராத பணிச்சுமை என்பது அதிகரிக்கும். ஆனால் இந்த தருணத்தில் தொழில் ஸ்தானத்தை வலுவாக மோட்சக்காரகரான கேது உறுதிப்படுத்தி கொடுப்பதால் தொழில் ரீதியான சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் முற்றிலும் தவிடுபடியாகும். முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள் தவிடுபடியாகுவதோடு எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் நேர்மறையான சிந்தனையுடன் வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். ஆனால் அதே வேளையில் இந்த தருணத்தில் நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவது மிகவும் வலுவாக சுக்கிரன் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் நுழைகிறார். 10ஆம் இடத்தில் வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் நீச்சம் பெற்றாலும் பெரிய அளவிலான சிரமம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்க முடியாது. ஏனென்றால் 7 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்திற்குள் வருவது நிச்சயம் சாதகமான நன்மை நிறைந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுதல், வாடகை வீட்டில் இருந்த சூழலில் சொந்த கட்டிடத்திற்கு செல்லுதல் போன்ற அனைத்தும் நிறைவாக கைகூடும். ஆனால் அவர் நீச்சம் பெற்றிருப்பதால் எதிர்பாராத சின்ன சின்ன தடைகள் வரலாம். எனவே அதுபோன்ற விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் விருச்சக ராசிக்காரர்கள் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக வித்யாகாரகரான புதன் விரயத்திலிருந்து ஜென்மத்திற்குள் நுழைகிறார். ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக வலுவாக புதன் ஜென்மராசிக்குள் வந்திருப்பதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களை தேடி வரும் அற்புதமான தருணமாக நிச்சயமாக இந்த தருணம் அமைய போகிறது. எதிர்பார்த்தபடி ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, கல்வியில் நல்ல முன்னேற்றம் போன்ற அனைத்துமே நிறைவாக கிடைக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் சூரியன் லாபத்தில் இருந்து இந்த மாதத்தின் பிற்பகுதியில் விரயத்தில் நீச்சம் பெறுகிறார். சூரியன் நிச்சயமாக விரயத்தில் நீச்சம் பெறுவது சாதகமற்ற அமைப்புதான். எனவே கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல சிரமங்களை தவிர்ப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். சந்திரன் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே சந்திரன் சாதகமாக இருக்கும்போது சரியாகவும் சாதகமற்ற சூழலில் இருக்கும்போது சற்று கவனத்துடனும் இருப்பது நல்லது. ஆனால் சூரியன் விரயத்தில் நீச்சம் பெற்றிருப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் திடீர் விரய செலவுகள் ஏற்படலாம். எனவே அது போன்ற விஷயங்களில் நிச்சயமாக கவனத்துடன் இருப்பது நல்லது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக உறுதியாக விருச்சக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள பூலோகநாதர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக வருவதற்கான முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.